நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
நடக்காது. மாளிகையிலே கைகேயி தாதியாக மாட்டாள். சக்களத்திக்கு கால் துடைப்பதற்கு முன்னால் மனமாற விஷமருந்தி மடிந்து விடுவாள். ஆனால் யாருக்கும் தாதியாக மாட்டாள் நிச்சயமாக.
மடிவேன் என்று ஏன் சொல்கிறாய் பேதாய்? எதிரிகளை வீழ்த்த பழகு, கவலையை நீக்கு, அரசியலிலே எதிர் விளைவுகளை உருவாக்கத் தொடங்கு. ராமன் ஸ்தானத்திலே உன் பரதனை அமர்த்து.
மந்தரா, இப்படி ஏன் இனிய கற்பனைகளை தூண்டி விடுகிறாய்? நாளை பொழுது விடிந்தால் ராமன் ராஜாவாகி விடுவான்.
இதை பார், நாளை விடுவதற்கு நம் கையில் ஒரு இரவு இருக்கிறதே.
ஒரு இரவிலே என்ன நடந்துவிடும்?
பிரளயம்.
பிரளயமா?
பிரளயம் ஒரு வினாடியிலும் நிகழுமே. நம்மிடம் ஒரு இரவு மீதி இருக்கிறது. நீ மட்டும் திறமையாக செயல்பட்டால் ஆட்சி நமக்குத்தான்.
மூளையே கலங்குகிறது மந்தரா. பேராசை என்னும் சுழற்காற்றிலே பேதமையின் கையில் சிக்கிவிட்டால் எப்படி மீள்வது? இந்த சமயத்தில் எனக்கு எல்லாமே நீதான். எனக்காக வழிகாட்ட இந்த உலகத்தில் உன்னை தவிர யார் இருக்கிறார் மந்தரா? உனது உறவை உறுதுணையாக கொள்வேன், மனதையும் மாற்றிக்கொள்வேன்.
நான் வழி நடத்தி செல்வேன்.
எப்படி அடி?
சொல்கிறேன். மன்னர் உனக்கு வாக்களித்தது இரண்டு வரங்கள்.
வரங்களா?
ஆம், மறந்து விட்டாயா? அன்று நீதானே அதை என்னிடம் சொன்னாய். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் நடந்த போது நமது மன்னவர் போர்க்களத்தில் இந்திரனுக்கு உதவி செய்ய சென்றிருந்தாரே, நீயும் சென்றாயே.
ஆ,
ஆ, அன்று போர் முனையில் மன்னவர் படுகாயமடைந்தார். அங்கேயே மயங்கி விட்டார்.
மன்னவா, என்னை வாருங்கள்.
போர்க்களத்திலிருந்து மிக திறமையோடு ரதத்தை வெளியே கொண்டு வந்தாய். மன்னவர் உயிரை காப்பாற்றினாய். அவர் உடலிலே பாய்ந்திருந்த அம்பை வெளியே எடுத்தாய். நிகழ்ந்ததை அறிந்த மன்னவர் நன்றி பெருக்கோடு உன்னை நெஞ்சார பாராட்டி, என் உயிரே கைகேயி, உனக்கு நான் இரண்டு வரங்கள் அளிக்கிறேன், என்ன வேண்டும் கேள் என்றார். உரிய நேரத்தில் பிறகு பெற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னாய். உரிய நேரம் என்று உன்னை தேடி வந்துவிட்டது. நேரம் உனக்கு சாதகமாக.
எனக்கா?
ஆம், முதல் வரமாக கேள். ராமனுக்கு பதிலாக பரதன் ஆள வேண்டும் என்று.
பரதனா மந்தரா, பரதனா, உன்னை எப்படி பாராட்டுவது? இரண்டாவது வரம்?
இரண்டாவதா, ராமனுக்கு பதினான்கு வருடம் வனவாசம்.
ராமனுக்கு வனவாசம்? புரியவில்லை. பாவம் ராமனுக்கு வனவாசம் எதற்கு?
பாசம் தடுக்கிறதோ?
மந்தரா, கோபித்துக் கொள்ளாதே. மனம் குழம்பி போயிருக்கிறது. புரியவில்லை என்பதால் கேட்டேன். அவசியம் நீ என் நன்மை கருதிதான் சொல்லியிருப்பாய்.
பாசம் பரிவுக்கு இது நேரம் இல்லை. பதவி கேட்கும் நேரம் இது. ராமன் அயோத்தி மக்களை அன்பால் பண்பால் தன்பால் இழுத்துக் கொண்டவன். மக்கள் ராமனுக்காக மாபெரும் புரட்சி செய்வார்கள். மக்களை தன் பக்கம் இழுத்துக் கொள்ள ராமனும் தக்கதை செய்வான் இல்லையா? சொல், செய்வானா இல்லையா? பதினான்கு வருடங்கள் ராமனுடைய இடத்தில் பரதன் இருந்து விட்டால் பரதன் கை ஓங்கிவிடும். போதும், கூப்பிடு உன் மன்னவரை இப்போதே. வெற்றி கனிபறிக்க விரைந்து செயல்படு.
வணக்கம் மகாராணி.
தாதி, மன்னர் எங்கிருந்தாலும் சரி, அங்கு போய் என் செய்தியை சொல். மகாராணி கைகேயி இந்த கணமே தன் மாளிகைக்கு அவரை அழைப்பதாக சொல்.
தங்கள் கட்டளை. ம் மன்னர் பிரானை நான் உடனே தரிசிக்க வேண்டும்.
இந்த சமயம் யாரையும் உள்ளே விட முடியாது,
மகாராணி கைகேயின் செய்தியுடன் வந்திருக்கிறேன்.
விட முடியாது.
அப்படியா சொல்லுகிறாய்? மகாராணியின் செடியை தடுக்கிறாயா? இதன் விளைவு தெரியுமா?
காவலனுக்கு மன்னரிட்ட கட்டளையை மதிக்கத்தான் தெரியும்.
மறக்காமல் சொல். தேவி கைகேயி அரசரை உடனே வர சொன்னதாக.
ராமா, நாளை உன் முடி மீது மணிமுடி அணிவிக்கப்பட இருக்கிறது. மைந்தா, உனக்கு நினைவுபடுத்துகிறேன். ராஜமகுடத்தை அணிந்து கொள்பவன் சேவை உணர்ச்சியுடன் தன்னை நாட்டுக்கும் தன் நாட்டு மக்களுக்கும் அர்ப்பணிக்க வேண்டும். அரசனாவது என்றால் தன்னை அடக்கிக் கொள்வதுதான். பற்றற்ற ஒரு பக்குவ நிலையிலே அவன் வாழ்வே நாட்டுக்காகத்தான். அவசியம் நேரும்போது அரசன் தேசத்துக்காக மனைவி, மக்கள், உறவு, அதற்கு மேலாக நாட்டுக்காக தன் உயிரையும் தியாகம் செய்ய வேண்டும். உண்மையில் நாடுதான் அவனுக்கு வீடு, நாடுதான் அவனுக்கு குடும்பம். நாட்டுக்காக அவன் தன் அனைத்தையும் தந்தால்தான் அரசன். அவனை ஆள வைத்த மக்களிடமிருந்து எதையும் அரசன் எடுத்துக் கொள்ளக்கூடாது. அரசனுக்கு நினைப்புகள், செய்கைகள், பழக்கங்கள் எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். ஏனென்றால் மக்களும் அவன் வழியில்தான் நடக்கிறார்கள். ஒரு அரசனுக்கு உரிய செயல் தண்டிப்பதல்ல, நேசிப்பது. நெறியோடு பாகுபாடு கருதாது குறுகிய நோக்கமின்றி ஆள்வது. ஏனென்றால் நீதி வழங்குவதற்காக தன் பரிவுணர்ச்சியை பலியிடக்கூடாது. அரசனை மானிட வர்க்கத்தின் இறைவன் என்கிறார்கள். ஏனென்றால் எண்ணற்ற மக்களின் வாழ்வோடு தாழ்வு, சுகதுக்கங்கள் அவனை பொறுத்திருக்கிறது. அதனால் அவனிடத்தில் கருணை, அன்பு, காத்தருளல் ஆகிய பகவானின் திருக்குணங்கள் இருக்க வேண்டும். போர் முனையில் அரசன் தன் படைகளுக்கு முன்னே இருக்க வேண்டும். அவனுக்கு அந்த துணிவில்லை என்றால் அவன் படைகளே அவனை மதிக்காது. அரசனுக்கு அழகு முனிவர்கள், அமைச்சர்கள், கவிஞர்கள் புடைசூழ ஆட்சி நடத்துவது. ஏனெனில் மனிதநேயமுள்ள அவர்கள் நல்ல வழி காட்டுவார்கள். நீதி கூறும் அந்தரங்க சுத்தமுள்ள அமைச்சருடைய ஆலோசனையை தட்டலாகாது. அவரை நம்புவது நல்லது. மன்னவன் நாடு பற்றிய ரகசியங்களை இதயத்திலே பூட்டி வைப்பது நல்லது. அரசனுக்கேற்றது ஒற்றர்கள் மூலமாக நாட்டு நடப்புகளை அறிவது. உன்னை நான் அறிவேன் ராமா. நீ ஆளும் கலையில் அத்தனை நுட்பமும் அறிந்தவன். வயதும் ஆட்சி அனுபவமும் கொண்ட நான் சொல்வது தவறல்ல. அதுவும் ஆள வரும் அரசனுக்கு ஆளுகின்ற அரசன் சொல்வது கடமை.
கேட்டாயா? மகாராணி கைகேயின் சேடி என்று தெரிந்தும் கூட அவளுக்கு மன்னரை பார்க்க அனுமதி இல்லை. இன்னும் ராமன் ஆட்சியில் அமரக்கூட இல்லை. அதற்குள் இந்த நிலை.
பார்த்து விடுகிறேன் அவன் எப்படி ஆட்சியில் அமர்ந்து விடுகிறான் என்று.
சொல்லாதே, செய்து காட்டு. இந்த கோபம் மன்னரின் பசப்பு வார்த்தைகளில் மயங்கி தளர்ந்து விடக்கூடாது. உறுதியாயிரு ராணி. இன்று மன்னருடைய இனிய கபடமான பேச்சில் கரைந்தா ஜென்மம் முழுவதும் உன் கதி அதோ கதி.
அவர் வரட்டும் என்னை பார்க்க. இதுதான் நேரம் நான் வரத்தினை கேட்க.
ஆ, அவசரப்பட்டு பிடியை விட்டு விடாதே.
அவசரப்படாமல் என்ன மந்தரா, நேரம் இனி எங்கே இருக்கிறது?
பெண்மணி காரியத்தில் கண்ணா இருந்தால்தான் நல்லது.
சொல், நீயே சொல், நான் என்னதான் செய்ய வேண்டும்? இந்த சமயம் உன்னை விட்டால் அயோத்தியிலே பெரியார்தான் இருக்கிறார்கள் எனக்கு நல்லது செய்ய. மந்திரையின் சொல்தான் இனி எனக்கு மந்திரம். தந்திரக்காரி நான் உன் கையில் எந்திரம்.
நான் சொல்வது அழகியல். அழகி நினைத்தால் சாதித்தே தீருவாள், முடிவினை காணுவாள். நினைப்பதை முடிக்க நீ உன் ராஜமாளிகை ஆடம்பரங்களை முதலில் மாற்றிக்கொள். நகைகள் கீழே சிதறட்டும். இங்கிருந்து செல் கோப பவனத்திற்கு. தரையில் விழுந்த மீனாக நீ நடிப்பதை மறந்து விடாதே. அழுது அழுது காந்தக்கண் சிவக்கட்டும். மன்னர் மதிகலங்கி தவிக்கட்டும்.
பிறகு பிறகு என்ன செய்வது?
பொன்னழகி புலம்புவதை பார்த்து மன்னர் அவர்கள் பயந்து விடுவார். பயந்தவர் உன் பக்கம் வருவார், உன் பாதத்தில் விழுவார். ராணி, இந்த கண்ணீருக்கு காரணம் என்ன? நீ கலங்குவதற்கு தேவை என்ன? ராணி, மன்னவரின் இன்ப தேனி, மனம் திறந்து பேசு என்று கெஞ்சுவார். பேசிவிடாதே தேவி, சாகசமாய் கண்ணீர் சிந்து. திரும்ப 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 நெடுமூச்சு விடு. ஆனால் மன்னவருடன் எந்த முறையிலும் பேசவே கூடாது.
மந்தரா, நான் பேசாமல் வரங்களை எப்படி பெறுவது?
அடி பைத்தியமா எனக்கு, பதறாமல் கேள், சொல்கிறேன். கைகேயி, முதலில் வாக்குறுதி கேள். ராமனின் பெயரால் அதை கேள், பிறகு பேசத் தொடங்கு. ராமனின் பெயரால் சத்தியம் வாங்காமல் உன் மனதில் உள்ளதை அரசருக்கு சொல்லக்கூடாது. மறக்க மாட்டாயே கைகேயி.